அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ கற்பது ஐஏஎஸ்லேருந்து ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். TNPSC group 1 preliminary வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதற்கான ஆதாரமும் நாங்கள் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா தினமலர் மற்றும் த ஹிந்து தமிழ் இந்த ரெண்டு பேப்பர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிருக்கு. ஃபார் Prelims மார்ச் 3ஆம் தேதி நடக்க இருந்த தேர்வு தான் வந்து தள்ளி போயிருக்குன்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ இன்னொரு தகவல். ஸோ ஏற்கனவே நான் வந்து சொன்ன மாதிரி தான் இந்த ரெண்டு பேப்பரில் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கே தவிர்த்து வேறு எந்த பேப்பர்லேயுமே வரவே இல்லை, நியூஸ் பேப்பர் வரவே இல்லை. ஸோ அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா அகெயின் ஒரு சின்ன ஒரு குளறுபடி. ஸோ அதற்காக ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து டேட் சேஞ்ச் ஆகுதோ இல்லையோ ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க பண்ணிட்டு இருங்கன்னு தான் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருப்பேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்லேயும் வந்து மொதல் பின் பண்ணி வச்சுருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிற தினம் மார்ச் 3ஆம் தேதி 2019. அது அஸ் பர் ஸ்கெடியூல் நடக்கும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் மாறப்போகிறது பார்த்தீங்கன்னா ரிவைஸ்டு சிலபஸ் காரணமாக மெயின்ஸ் எக்ஸாம் தான் வந்து தள்ளி போகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான அரசு உடைய ஒரு தேர்வாணையமாக இந்த ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரிப்போர்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 1/2019 தொகுதி 1இல் அடங்கிய பதவிக்காக, அதாவது குரூப் 1 அடங்கிய பதவிக்காக வந்து பார்த்திங்கன்னா ப்ரிலிம் வந்து உங்களுக்கு மார்ச் 3ஆம் தேதி அன்று நடைபெறுவதாகவும், மெயின்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் வந்து நடைபெறதா இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா மெயின்ஸ் தேர்வு வந்து அதனுடைய சிலபஸ் வந்து மாற்றிருக்கிறாங்க. ஸோ ரிவைஸ்டு சிலபஸ் காரணமாக வந்து அது அடுத்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? மெயின்ஸ் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 2ஆம் வாரத்தில் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி சொன்ன ப்ரிலிம் எக்ஸாம் வந்து சொன்னபடியே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும், மார்ச் 3ஆம் தேதியே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இன்னும் விரைவாக வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா வந்து நான் ஆல்ரெடி அந்த சேம் ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது தான், நிப்பாட்டிடாதீங்க ப்ரிப்பேர் பண்ணுறத. எவ்வளவு நியூஸ் வந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா கற்பதையஸில் ஆர்ஆர்பி தேர்வுகள், ஆர்பிஎஃப் தேர்வுகள், இந்த மாதிரி என்ன தேர்வாக இருந்தாலும் சரி போஸ்ட்பாண்ட் ஆகிருக்கு, இல்லை நிறுத்தி வச்சுருக்கிறாங்க, என்ன சொன்னாலும் நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை கிக் ஸ்டார்ட் பண்ண ப்ரிப்பரேஷனை வந்து நிப்பாட்டவே கூடாதுன்னு தான் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நிப்பாட்டாமல் ஸ்பீடப் பண்ணுங்கள், இன்னும் ஸ்பீடப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு சரி லேட்டாக தானே ஆகுது அப்படின்னு நினச்சிட்டு நிப்பாட்டி இருந்தீங்கன்னா கூட இன்னும் அதிவேகப்படுத்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ தவறுதலுக்கு மன்னிக்கவும். ஏன்னா வந்து பேப்பரில் வந்த நியூஸ் சரி ஓகே அப்படின்னு தான் நான் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அதனால தான். ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோவிலேருந்து எல்லாருக்குமே சென்ற தகவல், அதில் சில குளறுபடி, ஒவ்வொரு நியூஸ் ஜேர்னலிஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு விதமாக வந்து போய் சேர்ந்துருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனல்லையும் கொடுத்துருந்தோம். ஸோ அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வந்து பயணிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்க நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ தயவு செய்து வந்து மேலும் விரைவுபடுத்தி படிக்க ஆரம்பிங்க. ஸோ TNPSC அஃபிஷியல் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ வாட்ஸ் நியூ அப்படிங்கிற காலத்தில் போய் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் போஸ்ட்பாண்டட்னே வந்து ஒரு தனி காலம் கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் போஸ்ட்பாண்டட்னே ஒரு தனி காலம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு வரலாம். ஆனுவல் பிளானர் இப்போ ஸ்க்ரோலில் பார்த்துட்டு வாங்க. ஸோ குரூப் 1க்கான கவுன்சிலிங் சிலபஸ் சேஞ்ச் ஆகிருக்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கடுத்து ஸ்கீம்ஸ் ஆஃப் எக்ஸாமினேஷன், எக்ஸாமினேஷன் போஸ்ட்பாண்டட்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிங்க்குள்ளே போனீங்க, எக்ஸாம் போஸ்ட்பாண்ட் ஆனதுக்கான லிங்க்குள்ளே போனோம்னா வந்து 2 தேர்வுகள் வந்து ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அது வந்து அஃபீஷியலாகவே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனாலையும் இந்த போஸ்ட் வந்து சேஞ்ச் ஆனதும் குரூப் 1 போஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து பேப்பரில் வந்து வெளிப்பட்டிருக்கு. ஸோ தவறுதலாக வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். எந்த ப்ரிலிம்ஸ் அப்படின்னு பார்க்காம வந்து மாறிடுச்சு. இங்கே பார்க்கலாம், டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா 24/2/2019. ஆனால் அது சேஞ்ச் ஆன டேட் வந்து அதே ஒரு மாதம் கழிச்சு மார்ச் 31 சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எந்த எக்ஸாம் அப்படின்னா வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டோடைய லைப்ரரியன் எக்ஸாம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. சேம் கிரேட் 1 லைப்ரரியன் எக்ஸாமும் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 30ஆம் தேதி சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. குரூப் 1உடைய ப்ரிலிமினரி தேர்வு நடக்கிற மாதிரியே நடக்கும், மார்ச் 3ஆம் தேதியே நடக்கும் திட்டமிட்டபடி அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா கிக் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரொம்ப வேகமாக படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நாட்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கு. இந்த மாதிரியான தவறுதல் வந்ததுக்கான காரணமும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன். ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய தவறுதல் வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஸோ அதுவும் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முதல் நிலை மற்றும் ப்ரிலிமினரி, முதன்மை தேர்வு, மெயின்ஸ் இந்த ரெண்டு இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுதான் காரணம். ஸோ தவறுதலுக்கு மன்னிக்கவும். ஸோ தொடர்ந்து வந்து படிச்சுட்டு வாங்க. தொடர்ந்து என்ன இன்ஃபர்மேஷன் வந்தாலும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ கற்பது IAS, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி. நன்றி, வணக்கம்.